ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து எதுவுமே பண்ண வேணாங்க. தலை வந்து ஜஸ்ட்டு வந்து கிரவுண்டில் வந்து நின்னாலே வந்து போதும். அதுவே வந்து ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு ட்ரீட்டாக வந்து இருக்கும். அந்த மாதிரி சூழலில் வந்து தலை வந்து நிற்கிறதோடு அவர் வந்து அவருடைய வேலையை முடிக்க மாட்டார். கண்டிப்பாக ஏதாச்சும் மாயாஜாலம் வந்து பண்ணுவார். அந்த மாதிரி சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சூரியகுமார் யாதவுக்கு வந்து தலை dhoni வந்து பண்ணியிருப்பார். அதே மாதிரி சீனியர் அப்படிங்கிற முறையில் sachinுக்கும் வந்து தலை வந்து மரியாதை வந்து செலுத்தியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி, முக்கியமான ஒரு போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு கேமே ரெண்டு பெரிய அணிகள் வந்து எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஃபேன்ஸ் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோடு வந்து இருந்தாங்க. மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான். மீதி பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை ரசிகர்களும் வந்து சேப்பாக்கில் வந்து இருந்திருப்பாங்க. இந்த கேமில் டாஸ் ஜெயிச்ச ruturaj gaikwad ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பவுலிங் ஆப்ஷன் அவங்கக்கிட்ட வந்து நிறையா இருக்குது. அதுவும் வந்து இம்பாக்ட் பிளேயர் ரூல்லாம் இருக்க ரீசனால் பார்த்தீங்கன்னா ஆறு பவுலர்ஸ் கிட்ட வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வந்து மூணு முக்கியமான ஸ்பின்னர் ரவிச்சந்திரன் அஸ்வின் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலரு. அதுவும் வந்து நம்ம சேப்பாக்கத்தில் அதிகமான கேம்ஸில் வந்து ஆடியிருக்காரு, சொந்த பிச்சு. அதனால் வந்து அஸ்வின் கண்டிப்பாக வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். அதே மாதிரி ஜடேஜாவும் வந்திருக்காரு, ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு ஸ்பின்னர் சிஎஸ்கேக்கு எப்போதும். இப்போ வந்து நூர் அகமது உள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து நூர் அகமதை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா மற்றும் அஸ்வின் இவங்க ரெண்டு பேரை தாண்டி அதிகமான விக்கெட் வந்து நூர் அகமது வந்து கைப்பற்றியிருக்காரு. கம்மியான ரன்களை வந்து விட்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்போ வந்து சிஎஸ்கே பிச் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான் நூர் அகமதை உள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. தான் வந்து கொண்டு வந்த வேலையை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து நூர் அகமது வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து விக்கெட் வந்து போயிருக்கும். ஏன்னா வந்து rohit sharma நாலு பால் பிடிச்சி டக் அவுட் ஆயிருப்பார். பதினெட்டு முறை வந்து ஐபிஎல்ல rohit sharma வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. ஒர்ஸ்டான ஒரு ரெக்கார்டை தன் கைவசம் வந்து வச்சிருக்காரு. எத்தனையோ நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு தான். பட் இருந்தாலும் இந்த டக் அவுட் ஆகுறது அப்படிங்கிறது ரோஹித்துக்கு வந்து தொடர்ந்த வண்ணம் வந்து இருக்குது. ரோஹித் மட்டும் இல்லை, இந்த லிஸ்ட்டில் வந்து மேக்ஸ்வெல் மற்றும் தினேஷ் கார்த்திக் இவங்களும் வந்து இருக்காங்க. இவங்க மூணு பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு முறை வந்து ஐபிஎல்ல வந்து டக் அவுட் வந்து ஆயிருக்காங்க. அப்போ வந்து ரோஹித் வந்து ஆரம்பத்திலே சொதப்பினது டீமுக்கு பெரிய சிக்கலாக மாறுச்சு. ஏன்னா மூணாவது இடத்துல களமிறங்கின வில் ஜாக்ஸுமே பதினோரு ரன்னு, ஓப்பனராக களமிறங்கின ரியான் ரிக்கல்டன் பதிமூணு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அப்போ அந்த முதல் மூணு பேர் டாப் ஆர்டர் வந்து டோட்டலாக வந்து சொதப்பி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேர் தான் பார்ட்னர்ஷிப் போட்டு கேமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர்த்த ஆரம்பித்தாங்க. ஏன்னா வந்து சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது இந்த மாதிரி ரன்கள் சேர்த்தாலே அது வந்து போதும். இப்போ மற்ற கிரவுண்ட்லாம் இப்போ எஸ்ஆர்ஹெச்லாம் வந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு கிட்ட வந்து அடித்தாங்க. அது மாதிரிலாம் அடிக்கணும்னு தேவையில்ல. சேப்பாக்கத்தில் நூற்றி அறுபதுக்கு மேலே போயிட்டாலே ஓரளவுக்கு வந்து நல்ல ஸ்கோர் தான். அப்போ சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும் கேம் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறப்ப அதை வந்து அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்சது யார் அப்படின்னா நூர் அகமது ஓவரில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஸ்டெப் டவுன் ஆகி வந்து பால் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா தலை dhoni வந்து ரன் அவுட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து நடுவரே வந்து கண்டிக்க முடியல. நடுவர் வந்து தேர்ட் அம்பையர் கிட்ட வந்து கேட்டிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து dhoniயை பற்றி அவருக்கு தெரியும்ல, ஸோ அது அவருடைய கால் மூமெண்ட்டு அவருக்கு தெரியும். அவர் பாட்டுக்கு பெவிலியனுக்கு வந்து நடைய கட்டிட்டார். அந்த வகையில் வந்து dhoni வந்து அவருடைய மிரட்டலான ஸ்டம்பிங்கை திரும்ப வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிளாஸ்டரான sachin உம் வந்து கேம் வந்து பார்க்கறதுக்காக சென்னை வந்திருப்பார். அப்போ வந்து sachin உம் வந்து மும்பை பிளேயர்ஸ்க்கு வந்து ஆலோசனை கொடுத்துட்டு இருந்திருப்பார். அப்போ அந்த சமயம் வந்து வேகமாக ஓடி வந்த dhoni வந்து நம்ம sachinுக்கு வந்து மரியாதை வந்து செலுத்தியிருப்பார். dhoni இப்போ இருக்க பிளேயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது அவர் வந்து சீனியர். பட் இருந்தாலும் அவர் வந்து sachinஐ பார்த்து தான் cricket டுக்கு வந்தவர் அப்படிங்கிறதுனால sachinுக்கு வந்து ஓடி போய் dhoni வந்து மரியாதை வந்து செலுத்தியிருப்பார். நன்றி.